சேலம் மாவட்டம் ஆத்தூர் அருகே உள்ள பெத்தநாயக்கன்பாளையம் உதயநிதி அவர்களுடைய தலைமையில் நடக்க இருக்கும் இளைஞரணி மாநாடு. அந்த இடத்த பார்க்கறதுக்கு தான் இப்போ நம்ம போயிட்டுருக்குறோம். வாங்க, அந்த மாநாட்டோட பிரம்மாண்டத்தை நீங்களும் கண்டிப்பாக பார்த்து வியப்படைவீங்கன்றதை நம்புகிறோம். வாங்க பார்ப்போம். உள்ளபடியே அது ரொம்ப பிரம்மாண்டமான அமைப்பு அப்படின்னு நண்பர்கள் சொல்லி கேட்டோம். நாம் இன்றைக்கி அதை பார்க்க போகிறோம். என்ட்ரன்ஸில் பெரியார், அண்ணா, கலைஞர், ஸ்டாலின் மற்றும் உதயநிதி அவர்களுடைய வானளாவிய சிலைகள் இருக்குது. இதுதான் என்ட்ரன்ஸு, பெரியார் நுழைவு வாயில். இங்கே 4 தலைவர்களுடைய படங்கள், சிலைகள் இருக்குது. பெரியார், அண்ணா, கலைஞர், கா. அன்பழகன் அவர்களுடைய சிலை மாநாட்டுடைய என்ட்ரன்ஸ்லேயே வச்சுருக்கிறாங்க. பிரம்மாண்டமாக கட்டப்பட்டு கொண்டிருக்கும் இந்த டென்ட்டு பார்த்திங்கன்னா, இதை பார்க்குறதுக்கு நிறைய பேர் பைக்கில் வராங்க. பாருங்கள், இவங்களும் ஒரு கப்புள்ஸாக வந்து பார்த்துட்ருக்குறாங்க. பொதுவாகவே இந்த மாதிரி ஒரு பிரம்மாண்டமான மாநாடு அப்படின்னா அது திமுகவால் மட்டும்தான் செய்ய முடியும் அப்படின்னு அவங்க வரலாற்றில் பல முறை பதிவு செஞ்சுருக்கிறாங்க. கோயம்புத்தூர் செம்மொழி மாநாடு ஆகட்டும், இதுக்கு முன்னாடி நடத்திய பல மாநாடுகள் எல்லாமே, சேலத்தில் ஒரு மாநாடு நடந்தது, அதுவும் சரி. இப்போ ரெண்டாவது இங்கே சேலத்தில் இந்த மாநாடு, இந்த இளைஞரணி மாநாடு வந்து திமுக கழகத்துக்கு ரொம்ப முக்கியன்றதுனால ரொம்ப பிரம்மாண்டம். இந்த ஒவ்வொரு செட்டிலையும் கிட்டத்தட்ட ஒரு 30 to 40,000 பேர் அமரலாம். அந்த அளவுக்கு பிரம்மாண்டமாக செட்டு போட்டிருக்கிறாங்க. சமையற்கூடம் இது எல்லாமே வந்து மிக பிரம்மாண்டமாக இருக்குது. இப்போ இத்தனையும் நாம் பார்த்துட்டோம். ஆனால் எங்கேயுமே ஸ்டேஜை காணோம், எங்கடா அப்படின்னு நாம் ஒரு வியப்படைவோம். அதுக்கு முன்னாடியே எங்கே இருக்குன்னு சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி இங்கே மேலே பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு வீட்டில் கூட நாம் இந்த அளவுக்கு டிசைன் பண்ண மாட்டோம், அந்த அளவுக்கு சீலிங்கெல்லாம் பக்காவாக டிசைன் பண்ணி வச்சுருக்காங்க. மிகப்பெரிய முதல்வருடைய பேனர் இங்கே வைக்கப்பட்டிருக்கு. இந்த பேனர் வந்து எனக்கு தெரிஞ்சு வெளியே வைப்பாங்க, இப்போதைக்கு ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. இந்த கன்ஸ்ட்ரக்ஷன்லாம் போயிட்டு இருக்குது. இதுதான் வந்து மெயின் என்ட்ரன்ஸ். இந்த என்ட்ரன்ஸில் இருந்து நாம் பயணிப்போம். அந்த கடைசியில் தெரியுது ஸ்டேஜ். கேமராவில் அந்த அளவுக்கு தெரியுதான்னு எனக்கு ஒன்றும் தெரியல. ஆனால் அந்த லாஸ்ட்டில் இருக்க ஸ்டேஜ். இங்கேருந்து கண்டினியூஸாக தொடங்குவோம், நடக்கிறதுக்கு தொடங்குவோம். எவ்வளோ தூரம் நடக்க முடியுது, இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல், நான் கட் பண்ணி எடிட் பண்ணாமல் நடந்துக்கிட்டு போயிட்டுருக்கேன். நாமளோட நீங்களும் இந்த மாநாட்டோட அழகை பார்த்து ரசிக்கிறீங்க. எந்த அளவுக்கு பண்ணியிருக்கிறாங்க, எவ்வளோ பிரம்மாண்டமாக யாரால் செய்ய முடியும் அப்படின்னா, மக்கள் எந்த அளவுக்கு வருவாங்க, அவங்களுடைய நம்பிக்கையை எந்த அளவுக்கு இருந்தால், மக்கள் மேலே இருக்கிற நம்பிக்கை, இவங்க இவ்வளோ பெரிய கொட்டகையை அமைப்பாங்க. இந்த கொட்டகையெல்லாம் பார்த்தா நீங்கள் கொட்டகைன்னு சொல்ல முடியுமா? எல்லாருமே வந்து மாளிகை மாதிரி இருக்குது. அதுவும் இன்னும் ஃபுல்லாக ஃபினிஷ் ஆகலை. இன்னும் ஃபுல்லாக ஃபினிஷ் ஆகினா இதெல்லாம் பார்க்குறதுக்கு பயங்கர பிரம்மாண்டமாக இருக்கும். தலைவர்கள் எல்லாரும் வருவாங்க. இது வந்து எனக்கு தெரிஞ்சு இது வந்து விஐபியோட ரோவாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த விஐபி ரோவிலேயே கிட்டத்தட்ட 1.5 லட்சம் பேருக்கு மேலே உக்காரலாம். அந்த அளவுக்கு ரொம்ப ஸ்பேசியஸு. கிட்டத்தட்ட இந்த செக்ஷனுக்களோட ஃபஸ்ட்லேருந்து நான் அந்த ஸ்டேஜ் வரைக்குமே நான் நடந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸுன்னு பார்த்தா ஒரு 750 மீட்டர் இருக்கும். கிட்டத்தட்ட 3/4 கிலோமீட்டர் வரும். அவ்வளவு தூரம் நடந்தோம். தெளிவாக பக்காவாக பிளான் பண்ணி, ஒரே ஒரு சின்ன கல் கூட இல்லை, மண் தரை தான் இருக்குது கீழே. இந்த மண் தரையெல்லாம் வந்து வெளியவே வந்து கார்பெட் போட்டாலும் போடுவாங்க. அடுத்தது நம்ம மாநாட்டில் தான் அதை பார்க்கணும். மாநாட்டுக்கு ஒரு நாள் முன்னாடியும் நான் வந்து மறுபடியும் வீடியோ எடுத்து போட போகிறேன். அப்போ அலோவ் பண்ண போகிறாங்களான்னு தெரியல. இப்போது நீங்களே மாநாட்டுக்கு போனாலும் இது இந்த அளவுக்கு உங்களால் சுற்றியும் பார்க்க முடியாது. அதுதான் எனக்கும் ஃபீல் ஆச்சு. சரி, மாநாடு நடத்துறதுக்கு முன்னாடியே அந்த பிரம்மாண்டத்தை வந்து மக்களுக்கு காட்டணும் அப்படிங்கிறதுனால நான் வந்து இதை பார்க்க வந்திருக்கிறேன். பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடில் பார்த்த அதே மாதிரி செட்டு ரைட் சைடில் இருக்குது. இங்கேயும் மக்கள் இருப்பாங்க, அங்கேயும் மக்கள் இருப்பாங்க. இந்த பக்கமும் சாப்பாடெல்லாம் பரிமாறப்படும், அந்த சைட்லேயும் சாப்பாடு பரிமாறப்படும். நடுவில் தலைவர்கள் எல்லாம் உக்காந்துருக்கிற மாதிரி இவங்க பிரம்மாண்டமாக செட்டு ரெடி பண்ணியிருக்காங்க. இப்போ இந்த செட்டில் நமக்கு இப்போ தான் வந்து எனக்கு தெரிஞ்சு ஒரு அரைவாசி தூரம் வந்திருப்போமோ அப்படின்னு எனக்கு ஒரு ஃபீல் ஆகுது. ஏன்னா ரொம்ப தூரமாக நான் நடக்கிறேன், நடந்துக்கிட்டே இருக்கேன், நடந்துக்கிட்டே இருக்கேன். இன்னும் ஸ்டேஜ் வந்த பக்கம் வரல. இந்த ஸ்டேஜ் வந்து நம்ம வீடியோ எடுக்க போகிறோம். எனக்கு என்னமோ வந்து ஒரு டார்க் பிங்க் கலரில் வந்து பேக்ரவுண்டு ட்ராப் வச்சுருக்காங்க ஸ்டேஜில். அப்போது அது வந்து ஸ்க்ரீன் மாதிரி தான் தெரியுது. அந்த ஸ்க்ரீனுக்கு பின்னாடி என்ன இருக்குது அப்படின்றதும் ஒன்றும் எனக்கு தெரியல. பக்கமாக போனால் கண்டுபிடிக்கலாம்.
வாய்ஸ் கொஞ்சம் சரியில்லை அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்களா? எனக்கு வந்து கொஞ்சம் கோல்டாக இருக்குது, அதனால் என்னோடய வாய்ஸ் வேறு மாதிரி இருக்குது. நான் என்ன பேசுகிறேனோ அது உங்களுக்கு தகவலாக தெரிஞ்சால் போதும். உங்களுக்காக நான் இந்த வீடியோ பண்ணணும் அப்படிங்கிறதுனால தான் நான் பண்ணுறேன். நான் லாஸ்ட் 2 டேஸாக என்னால் வீடியோ பண்ண முடியல. எனக்கு கோல்டு ரொம்ப அதிகமாக இருந்ததுனால பண்ண முடியல. நான் மேபி நாளையிலிருந்து ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிக்கிறேன். எப்பா என்ன பிரம்மாண்டம், என்ன பிரம்மாண்டம், செம்ம செம்ம செம்ம. நான் இது வரைக்கும் என் வாழ்க்கையில் இவ்வளோ பிரம்மாண்டமான ஒரு செட்டு பார்த்ததில்ல. இந்த மாதிரி ஒரு டெக்கரேஷன்ஸை நான் பார்த்ததில்ல. மேலெல்லாம் உங்களுக்கு தெரியுதா எவ்வளோ ஃபேன்ஸ் மாட்டிருக்காங்க தெரியுமா? இந்த மொத்த செட்லேயுமே, இங்கே மட்டும் இல்லை, நான் காட்டின எல்லா இடத்துலையுமே ஃபேன்ஸ் வச்சுருக்காங்க. கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு ஒரு 10,000 ஃபேன்ஸ் இதில் இருக்கும். அவ்வளோ சீலிங் ஃபேன்ஸு மாட்டி வச்சுருக்காங்க. பல்ப்ஸு, இந்த லைட்டு, ஃபோக்கஸ் லைட்ஸு, இதெல்லாம் வந்து கணக்கிலே வைக்க முடியாது. ஓ, பேரிகேடு, இதுக்கு மேலே போக முடியாதோ? ஐயோ, ஸ்டேஜ் பக்கத்தில் எடுக்க முடியாதோ? என்ன பண்ணுறது? பக்கத்தில் போய் எடுத்தால் நல்லாயிருக்கும். ஓ, இங்கே வழி இருக்கா? ஓகே ஓகே, ஃப்ரெண்ட்ஸு பார்த்துட்டாங்க நான் இங்கே வழி இருக்குன்னு. ஸோ வந்திருக்கோம். அந்த சைடில் வழி விட்டுருக்காங்க. அதை மூலிமா முன்னாடி போகலாம் அப்படின்னு பிளான் பண்ணி போயிட்டுருக்கோம். இந்த பில்லர்ஸை பார்த்தீங்களா? முன்னாடியெல்லாம் வந்து இந்த கொடி, திமுகவோட கொடியை சுத்தாமல் இருந்தது. இங்கே வந்து முன்ன அந்த பின்னாடி சைடு இருந்த ஃபேன் வேறு கலர் இருக்குது, இந்த இடத்துல இருக்கிற ஃபேன்ஸ் எல்லாம் வேறு கலர் இருக்குது. ஒவ்வொரு பில்லருக்கு மேலேயும் ஒவ்வொரு தலைவர்களோட ஃபோட்டோ வச்சுருக்காங்க. எவ்வளோ ஒரு பெரிய மாளிகை மேலே ரூஃப் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்குது பாருங்கள். ஒவ்வொரு பில்லருக்கும் ஒவ்வொரு தலைவர்களுடைய photo, Periyar photo, Anna photo, Stalin அவர்களோட ஃபோட்டோ, உதயநிதியோட ஃபோட்டோ, அன்பழகனுடைய ஃபோட்டோ இருக்குது. இந்த பில்லர்ஸை பார்த்தீங்கன்னா கொடி சுற்றி வச்சுருக்காங்க. அப்போது மொத்த பில்லர்லேயும் கொடி சுற்ற போகிறாங்க. இங்கே தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அப்போது ஒர்க்கு வந்து இன்னும் ஸ்டில் இன்னும் ஒர்க்கு போயிட்டு தான் இருக்குது. ஒர்க் ஒன்றும் கம்ப்ளீட் ஆகலை. ஸோ அது அப்படியே ஸ்டாப் பண்ணி வச்சுருக்காங்க. இந்த மந்த்து வந்து கண்டிப்பாக ஜனவரி மந்த்து இந்த ஒர்க்கு முழுதாக முடிஞ்சு மாநாடு நடந்துடும் அப்படின்னு ஒரு இது. ஒரு சிலர் வந்து ஜனவரி 27 to 30க்குள்ளே அந்த 3 நாளில் சொல்லியிருக்காங்கன்னா, இன்னும் அதிகாரப்பூர்வமான டேட் நான் எனக்கு இந்த வீடியோ போடும்போது வரல. இப்போ நாம் இந்த மொத்த மாநாட்டோட ஹார்ட்டு, அதாவது இதய பகுதி, இந்த ஸ்டேஜுக்கு வந்துட்டோம். ஸ்டேஜ் பார்த்திங்கன்னா நான் சொன்ன மாதிரி கொஞ்சம் டார்க் பிங்கில் ஒரு ட்ராப் வச்சுருக்காங்க. இந்த ட்ராப்புக்கு பின்னாடி என்ன இருக்குது அப்படின்னு நம்மளுக்கு தெரியல. கண்டிப்பாக வேறு ஏதாவது ஃபோட்டோஸு, தலைவர்களோட ஃபோட்டோஸு தான் இருக்கும். இது ஸ்க்ரீன் மாதிரி தான் தெரியுது. இப்படி வெறுமனே ப்ளைன் வச்சுருக்க மாட்டாங்க, பின்னாடி தான் இருக்கும். ஸோ இதெல்லாம் வச்சு கவர் பண்ணியிருக்காங்க. இங்கே பார்த்தீங்களா?
அவ்வளோதான். எவ்வளோ பெரிய இது, கிட்டத்தட்ட 4 அடி இருக்கும் போல், இந்த 3 அடி இருக்கும் போல், இல்லை 4 அடி இருக்கும் போல் இந்த ஸ்டேஜோட உயரம். பிரம்மாண்டம் பிரம்மாண்டம் பிரம்மாண்டம், அருமை. ஒரு மைசூர் மகாராஜா பேலஸு பார்த்தா எந்த அளவுக்கு நம்ம பிரமிப்போமோ அந்த காலத்தில் கட்டினது அந்த மாதிரி கலை நயமோட படைச்சிருக்கிறாங்க. இது வந்து பக்கத்து செட்டு பாருங்கள், ரைட் சைடில் இருக்க செட்டு. ஒவ்வொரு செட்டுக்கும் ஒவ்வொரு கலர்ஸு, ஒவ்வொரு ஆம்பியன்ஸு. பா செம்ம. எத்தனி ஃபேன்ஸு பார்த்தீங்களா, ஃபேன் எவ்வளோ மாட்டிருக்காங்கன்னு. இந்த ஃப்ளோர்ஸ் எல்லாம் இன்னும் ரெடி பண்ணணும். ஸோ இந்த இடத்துல வந்து ஏதோ பண்ணி வச்சுருக்காங்க, எதுக்காகன்னு. இவ்வளோ பாருங்கள், உளிக்கல் போட்டு, கல்லை போட்டு, சிமெண்ட்டை போட்டு ஒரு வடிகால் மாதிரி ஏதோ அந்த லாஸ்ட்லேருந்து லாஸ்ட் வந்து எடுத்துகிட்டு போயிட்டுருக்காங்க. மழை பெஞ்சால் இதில் தண்ணி வந்து ஒரு பக்கம் போகிறதுக்குன்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்கள், இங்கே இப்போ ஒரு செட்டு போட்டுட்ருக்காங்க பாருங்கள். இது செம்ம கலர்ஃபுல்லாக இருக்குது. அப்பா செம்ம. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு வால் ஒன்று அமைச்சிருக்காங்க. என்னன்னு தெரியல, எனக்கு தெரிஞ்சது கிணறுன்னு நினைக்கிறேன். ஓ, அதாவது மாநாட்டுக்கு வர்றவங்க சப்போஸ் தவறி கூட விழுந்துடக்கூடாதுன்னு ஒரு சேஃப்டிக்காக சுற்றியும் வந்து ஒரு செவர் போன்ற அமைப்பு ஒன்று வச்சுருக்காங்க பாருங்கள். அருமையாக வந்து இதை வந்து அவங்க நினச்சிருந்தா ஒரு 4-5 லோடு மண்ணை கொட்டி லாரியில் இந்த கிணத்தையே மூடி இருப்பாங்களா. ஆனால் மறுபடியும் இந்த நிலம்லாம் வந்து விவசாய பயன்பாட்டுக்கு வேணும் அப்படிங்கிறதுனால இந்த கிணறை வந்து க்ளீனாக ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. ரொம்பவே அந்த விவசாயி கொடுத்து வச்சவர். ஏன்னா இந்த மண்ணெல்லாம் சரிஞ்சு விழுந்துடும் வருஷம் வருஷம், அதுக்கு செலவு பண்ணும். ஸோ அவருக்கு இந்த இடம் வந்து உதவுது. இங்கே பார்த்தீங்கன்னா ஜென் செட்டு மொத்த மாநாட்டுக்கும் ஜெனரேட்டர்கள் இங்கே தான் வச்சுருக்காங்க. இங்கே வச்சு தான் எல்லாமே ஆப்ரேட் பண்ண போகிறாங்கன்னு நினைக்கிறேன். அங்கே ஒரு பக்கத்தில் ஒரு செட்டு போயிட்டுருக்கு. ஓ, இந்த சைடில் ஒரு பெரிய செட்டு போயிட்டுருக்கு பாருங்க. கை கழுவுறதுக்கெல்லாம் வாஷ் பேசின்ஸ் அங்கங்கெல்லாம் பார்க்க முடியுது. மாநாட்டு வர்றவங்க தலைவரோட பேச்சு கேட்கலாம், சாப்பிட்லாம், மறுபடியும் உட்காந்து கேட்கலாம், மறுபடியும் நீங்கள் சாப்பிட்லாம். எந்நேரமும் டைம் இல்லாத வந்து அன்லிமிட்டடாக போட்டுக்கிட்டே இருப்பாங்க சாப்பாடு. யார் வேணாலும் வந்து சாப்பிட்லாம் அப்படிங்கிற மாதிரி கொண்டு வருவாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். இங்கே பாருங்கள் எவ்வளோ வாஷ் பேசின்ஸ் பாருங்கள். இதுக்கெல்லாம் வாட்டர் சப்ளைஸு எல்லாமே பக்காவாக இவ்வளோ பண்ணவங்க அதெல்லாம் பண்ண மாட்டாங்களா என்ன, பக்காவாக பண்ண போகிறாங்க. மாநாடு உண்மையிலேயே பிரமிப்பாக இருக்குது. நான் வந்து என்னோடய வயசில் நான் வந்து ராமதாஸ் அவர்களோட சேர்ந்து ஒரு சேலம் மாநாடு ஒன்று பண்ணாங்க.
முத்தமிழ் அறிஞர் கலைஞர் அவர்கள். அந்த மாநாட்டுக்கு போயிருக்கேன். நான் சின்ன பையன் அப்போ போகும்போது அந்த ஒரு மாநாடு ரொம்ப பிரம்மாண்டமாக இருந்தது. ஆனால் அதை விட இதுவரை திமுக செய்யாத எத்தனையோ மாநாடுக்கு போயிருக்கேன். அந்த திமுக செஞ்ச மாநாடு எந்த மாநாட்டிலையுமே இந்த அளவுக்கு ஒரு பிரம்மாண்டத்தை நாம் கண்டது கிடையாது. பாருங்கள், இதெல்லாம் ஒர்க்கு போயிட்டுருக்கு. இந்த இடத்துலலாம் ஒர்க்கு ஸ்டார்ட் ஆக போகுது. இது வந்து ஆக்சுவலாக ரோடுன்னு நினைக்கிறேன். இன்னும் ஒர்க்கு கம்ப்ளீட் ஆகலை. அவ்வளோதான் நண்பர்களே. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா எனக்கு வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
மக்கள் பணியை பேசுவோம், மக்களுக்காக பேசுவோம், மக்களுக்காக குரல் எழுப்புவோம். அடுத்து ஒரு நல்ல பதிவுடன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.